ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். நம் ராமானுஜருக்கு காஞ்சி பேரருளாளனால எதிராஜர் அப்படின்னும் ராமானுஜ முனி அப்படின்னும் திருக்கோஷ்டியூர் நம்பிகளால் எம்பெருமானார் அப்படின்னும் அழைக்க பெற்றவர் நம் ராமானுஜர். இவருக்கு இன்னும் பல பெயர்கள் உண்டு. இந்த யக்ஞமூர்த்தி அப்படின்னு இருந்த அத்வைத சந்நியாசி அவர் தானாகவே ராமானுஜர்கிட்ட வந்து உம்மிடம் தினவு தீர வாத போர் புரிய வந்தோம் அப்படின்னுட்டு ரொம்ப கம்பீரமா சொன்னார். ராமானுஜரும் சரி அப்படின்னு ஏத்துண்டார். அதுக்கப்புறம் ராமானுஜர் ஜெயிச்சுட்டார். அப்போ இவர் சொல்றார், தேவரீரிடம் நான் தோற்றேன் அப்படின்னுட்டு ராமானுஜர் திருவடியில விழுந்து சேவிக்கிறார். தன்னை சிஷ்யனா ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்கிறார். சரின்னு ராமானுஜரும் அவரை சிஷ்யரா ஏத்துக்கிறார். அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படின்ற பெயரும் சூட்டுறார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு தனி மடம் கொடுத்து அவர் அங்கே இருக்க சொல்லி இருந்தார். அப்போ வெளியூர்லேருந்து சில பாகவத உத்தமர்கள் எம்பெருமானார்கிட்ட வந்து தனக்கு உபதேசம் பண்ணணும், சிஷ்யர்களா ஏற்றுக்கணும் அப்படின்னுட்டு கேட்டார். அப்போ எம்பெருமானார் அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு சீடர்களா ஆக்கினார். அப்படி ஆக்குற பொழுது இவருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு மனசு ஒரு சஞ்சலம் வந்துடுத்தோம். எம்பெருமானார் இருக்க நம்ம கிட்ட சிஷ்யரா அனுப்பிச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் மனசுல கஷ்டம். என்ன நினைச்சார், குருவியின் கழுத்தில் பனங்காயை கட்டி வச்சார் மாதிரி வச்சுட்டார் அப்படின்னு மனசுல நினைச்சுண்டு வந்தவா கிட்ட, நீங்க எம்பெருமானார் திருவடிகளே சரணம், அவரே தஞ்சம் அப்படின்னு இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவளும் சரின்னு இருந்துட்டுருக்கா. அப்போ எம்பெருமானார் மடம்ங்கிறது அருளாள பெருமாள் எம்பெருமானார் மடம் அப்படிங்கிறது தனியாகவும், எம்பெருமானார் மடம் அப்படிங்கிறது தனியாகவும் இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்ரீரங்கத்துக்கு சில பேர் வரா. அவ வந்து அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவா கிட்ட எம்பெருமானார் மடம் எது அப்படின்னு கேட்குறா. அப்போ அந்த இருக்கிற அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எந்த எம்பெருமானார் மடம் நீங்க கேட்கிறீள் அப்படின்னு கேட்டிருக்கா. அவளுக்கு திகச்சு போயிட்டாவா, என்ன எங்களை கேலி பண்றீங்களா என்ன, நம்ம தரிசனத்துக்கு ஒரு எம்பெருமானார் தானே இருக்கார் அப்படின்னுட்டு கேட்கிறா. இல்லை இல்லை, இங்க ரெண்டு மடம் இருக்கு, அருளாள பெருமாள் எம்பெருமானார் மடம், எம்பெருமானார் மடம் அப்படின்னு ரெண்டு இருக்கு, நீங்க எதை கேட்கிறீள் அப்படின்னு கேட்டிருக்கா. நாங்க உங்களை கேலி பண்ணல, இதனாலதான் கேட்டோம் அப்படின்றா. அப்போ நாங்க வந்து எம்பெருமானார் ராமானுஜர் மடத்துக்கு போகிறதுக்கு அவரை சேவிக்கத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே அவ ராமானுஜர் மடத்துக்கு போயிட்டா. இந்த செய்தி அந்த அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு தெரிகிறது. தெரிஞ்ச உடனே துடி துடிச்சு போயிட்டார் அவர். நாம வந்து இங்க தனியா எம்பெருமானார் மடம்னு இருக்கிற போதோ, நமக்கு எம்பெருமானார் மடம்னு இருக்கிற பொழுது இந்த மாதிரி தனியா சொல்றாளே அப்படின்னுட்டு ராமானுஜருக்கு எதிர்த்தட்டா நம்மளை வச்சுட்டாளே அப்படின்னு மனசுல அவருக்கு ரொம்ப வருத்தம் வந்துடுத்தோ. உடனே அவர் என்ன பண்றார், ரொம்ப வெறுப்பு மனசு வருந்தி உடனே சீடர்களை கைங்கரியவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மடத்தை இடிச்சிருங்கோ, இனிமே நான் எம்பெருமானார் கூடையே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர்கிட்ட எம்பெருமானார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு இனிமே நான் வந்து இங்கேயே இருக்கேன் அப்படின்னு மனசு ரொம்ப வருந்தி கதறார். அப்போ ராமானுஜர் அவரை தேற்றிட்டு சரி இங்கேயே இருங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ எம்பெருமானார் ராமானுஜர் கூடயே அருளாளப் பெருமாள் எம்பெருமானாரும் சேர்ந்தே அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் அவர் ஞானசாரம் பிரமேயசாரம் அப்படின்னு ரெண்டு நூல்கள் இயற்றி இந்த சித்தாந்தம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துக்கு ரெண்டு நூல்கள் இயற்றார். அப்போ அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்றிய திருவாசிரியத்துக்கும் இவர் தனியன் சாதிச்சிருக்கார். அதுதான் காசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதித்து ஆசிரியப்பா அதனால் அருமறை நூல் விரித்தானை தேசிகனை பராங்குசனை திகழ்வகுளத்தாரானை மாசடையா மனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே அப்படின்னுட்டு நம்மாழ்வாரோட திருவாசிரியத்துக்கு தனியன் இயற்றியிருக்கார். இப்படி அத்வைதியா இருந்தவர் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தினுடைய அருமையை தெரிஞ்சுக்கிண்டு ஸ்ரீ ராமானுஜரே கதி அப்படின்னுட்டும் ராமானுஜர் திருவடிகள்ல சிஷ்யரா ஆகி நம்ம விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துல இருக்கிற அருளாள பெருமாள் எம்பெருமானாரை நம்ம நினைச்சுருப்போம். அவரை என்னைக்கும் நம்ம மனசுல இருத்திண்டு அவரை கொண்டாடுவோம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.